Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லலாம்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நாம் சுறுசுறுப்பாக இருப்பது எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டிலை தான் நான் இந்த பயணம் இந்த தரம் வந்து எப்படி அதில் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து யூடியூப் வந்து செய்ய தெரியுது. ஆனால் ஒவ்வொருத்தர் வந்து யூடியூப் செய்கிறத பார்க்கும்பொழுது எவ்வளோ அழகாக செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி எடிட்டிங்கும் சரி எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலை. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொருத்தரோட வீடியோ பார்க்கும்பொழுது எப்படி இந்த மாதிரியெல்லாம் எடுத்து எடிட்டிங் பண்ணி செய்கிறாங்க அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி செஞ்சாலும் அந்த அளவுக்கு இன்னமும் எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு சில நல்ல விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைஃப்பில் நான் ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிச்சதுக்கு பிறகு நான் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். என்னன்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு சில ப்ராப்ளம் வரும், ரிலேஷன்ஸ்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அப்படி ப்ராப்ளம் வரும். அப்படிங்கிற நேரத்தில் நம்ம வந்து அதை தலையில் போட்டுக்காமல் நம்ம அதை எடுத்து அதை இந்த மைண்ட்லேருந்து எடுத்துட்டு நம்ம அதுக்கு பதிலாக நம்ம வேறு ஒரு சில விஷயங்களை நம்ம மைண்டை செலுத்தினோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு லைஃப்பில். நான் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு வந்து பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்கறது மட்டும் இல்லை, அது போக அதையும் செஞ்சுக்குவேன். அதுக்கு போக பேலன்ஸ் இருக்க டைமில் அவங்க ஸ்கூல் போயிருக்கிற டைமில் சும்மா நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட நம்ம நம்மளை எப்படியாவது மாற்றிக்கலாம் அப்படின்னு நான் பார்க்கும் பொழுது தான் எனக்கு வந்து இந்த யூடியூப், அதாவது நம்ம யூடியூப்பில் ரீல்ஸ் அது எல்லாம் பார்த்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட நம்மளும் யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி தான் நான் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். அதே சமயம் ரிலேஷன்ஸ் அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் எங்கள் பக்கத்தில் இல்லை, ஏன்னா நாங்கள் வேறு ஊரில் இருக்கோம், அவங்க வேறு ஊரில் இருக்காங்க. அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணினேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம், அப்போ நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ இப்போ கொஞ்சம் நான் வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கேன். என்னென்னா யூடியூப்பும் போடுறேன். டெய்லி என்னோடய மைண்ட் என்ன யோசிக்கும்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழும்பி பிரேக்ஃபாஸ்ட்டை பிள்ளைகளுக்கு செஞ்சுட்டு லஞ்சையும் செஞ்சுட்டு, இங்கே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட்டை வீட்டில் சாப்பிட்டு லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால நான் அவங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுத்துட்டு லஞ்சை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு 10 o'clockக்குள்ளே ஸ்கூலுக்கு, ஒரு 8:30க்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருவேன். ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டதுக்கு பிறகு ஒரு 9:30 வரைக்கும் என்னோடய கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து பிள்ளைகளை விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 9:30 வரைக்கும் வாக்கிங் எல்லாம் போயிட்டு ஒரு 9:30 to 10க்குள்ளே வீட்டுக்கு வந்து வாஷ் எடுத்துகிட்டு நான் 10க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவேன்.
பிரேக்ஃபாஸ்ட் 10, 10:15 கிட்ட ஆகும். அதுக்கு பிறகு நான் வந்து மார்னிங் குக்கிங் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு 10 ஓ கிளாக்லேருந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து படுத்து தூங்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஆனால் நம்ம வந்து சும்மா தூங்கி தூங்கி நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கும் பொழுது தான் யூடியூப் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லி யூடியூப்பில் ஒரு சில விஷயங்களை பார்த்து நான் வந்து ஒரு 2 சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு தமிழ் கோட்ஸுன்னு சொல்லி ஒரே ஒரு சேனல் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் நல்ல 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 விஷயங்கள் அதுகள் போடும் பொழுது எனக்கு இன்னொரு சேனல் ஒன்று ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஆன்மீகமாக சம்மந்தமான ஒரு விஷயங்களை போடணும்னு ஆசைப்பட்டதுனால இன்னொரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அது ரெண்டையும் நான் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே எடிட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணும்பொழுது அதில் எனக்கு டைம் போயிடும். அது போக எனக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் எடுத்து எடிட்டிங் பண்ணுற இது வந்து எனக்கு இன்னுமே வந்து பெருசாக எனக்கு தெரியலை. இப்போ நான் வந்து டைரெக்டாக வீடியோ எடுக்கிறத அப்படியே நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு அதை கொஞ்சம் எடிட் பண்ணி பண்ணுறேன். ஆனால் ஒரு சிலர் வந்து எப்படி எல்லாமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப இவ்வளோ அழகாக செய்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதே சமயம் நம்ம சுறுசுறுப்பாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த யூடியூபுளுக்கே நுழைஞ்சேன். இப்போ நம்ம யூடியூப்பை செய்யும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நமக்கு இத்தனை வாட்ச் ஹவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டாங்களான்னு சொல்லி நம்ம அதில் பிஸியாக இருக்கும் பொழுது நமக்கு தூக்கமும் வராது, தேவையில்லாத ஆட்களோட பேசணும் அப்படிங்கிற எண்ணமும் வராது. சும்மா நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி ஃபோன் பேசுகிறதோ இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறதோ இல்லாட்டி டிவியை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணுறதோ நமக்கு தோணாது. அதே சமயம் டிவி பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. டிவியில் ஒரு சில நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு மற்ற நேரத்தில் நமக்கான ஒரு பிளாட்ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அது ஒரு 2-3 இயர்ஸ் ஆன, ஒரு சிலருக்கு 1 இயர், ஒரு சிலருக்கு 6 மந்த்ஸ்க்குள்ளேயே நம்ம நல்லா ரீச் ஆகிடுறாங்க யூடியூப்பில். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா எப்போயாவது நம்ம ரீச் பண்ணுவோம்னு சொல்லி ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கூட 4 இயர்ஸோ 2 இயர்ஸோ 3 இயர்ஸோக்குள்ளே ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே நான் ஸ்லோவாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது போக எனக்கு தையலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. ஸோ நான் தையலையும் செஞ்சுக்கிறது. எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு ஈவினிங் பிள்ளைகள் வந்ததுக்கு பிறகு அவங்கள கிளாஸ் கூட்டிகிட்டு போகிறது இல்லாமல் நான் வீட்டிலேயே படித்து கொடுக்குறேன். அப்போ வீட்டில் அவங்களுக்கு படித்து கொடுத்துட்டு அவங்களுக்கு டின்னர் செஞ்சு கொடுத்து அதில் என்னோடய டைம் அழகாக போயிடும். அப்போ நான் மார்னிங் ஒவ்வொரு நாளும் நான் நைட் படுத்த உடனேயே இன்றைக்கி மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு திங்க் பண்ணி பார்ப்பேன். அப்போ பார்க்கும் பொழுது தான் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கோமா இல்லை பிரயோஜனப்படுத்தியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும். அப்போ நான் மார்னிங் வந்து இன்றைக்கி நம்ம வாக்கிங் வந்து நமக்காக நம்ம செய்கிறோம், ஓகே இன்றைக்கி நான் வாக்கிங் பண்ணேன், ஓகே இன்றைக்கான டாஸ்க் ஓகே. ரெண்டாவது என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது சமையல் வந்து பிள்ளைகளுக்கு நம்ம கையால் தான் நம்ம நல்லா சமைச்சு அந்த கொடுக்குற சமையலும் வந்து நல்லபடியான ஹெல்த்தியான சாப்பாடாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும் பொழுது முதல் நாளே நம்ம பிளான் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான சாப்பாடை நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஓகே இன்றைக்கி சாப்பாடு வந்து பிள்ளைகளுக்கு நம்ம நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கோம், நம்மளும் நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிருவேன். ரெண்டாவது வந்து முதல்ல வந்து நான் இப்போ வந்து நம்ம சரி, அதுக்கு போக நமக்கு தையல் கொஞ்சம் தெரியுங்கிறதுனால ஏதாவது ஒன்று இன்றைக்கி தைக்கலாம் அப்படின்னு தொட்டால் சில நேரம் 2-3 நாள் கூட ஆகும். பரவாயில்ல, 2-3 நாள் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கான வேலையை நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அதில் தானே நம்ம டைமை செலுத்துகிறோம், வேறு எதுலேயும் நம்ம செலுத்துறது இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்கு அதுவும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சரி, நைட்டு நான் கொஞ்சம் படுத்துட்டு யோசிக்கும் பொழுது இன்றைக்கி குக்கிங் செஞ்சுருக்கிறேன், வாக்கிங் பண்ணியிருக்கேன், நமக்காக பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் கூட்டிகிட்டு வந்து படித்து கொடுத்துருக்குறேன். நாலாவதாக பார்த்தா நம்ம வந்து ஏதோ நமக்கு தையல் தெரிஞ்சு ஏதோ நம்ம செய்கிறோம். தையல் தெரிஞ்சவங்க தையல் செய்யலாம், ஹேண்ட் ஒர்க் அந்த மாதிரி கிராஃப்ட்ஸ் அந்த மாதிரி செஞ்சவங்க வீட்டுக்கு வால் ஹேங்கர்ஸ் அந்த மாதிரி அழகாக ஏதாவது டெக்கரேஷன் திங்ஸ் எதுவும் செய்யலாம். அப்போ அப்படியெல்லாம் நான் யோசித்து பார்க்கும் பொழுது பரவாயில்ல, இன்றைக்கான நாளை நம்ம பிரயோஜனமாக நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைவாக நம்ம ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து மனசை இது ரிலாக்ஸ் பண்ணிக்குவேன். ஸோ அது மட்டுமே இல்லாமல் நம்ம டெய்லி வந்து ஒரு 1/2 an hour சரி மெடிடேஷன் பண்ணுறதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். ஏன்னா இது என்னோடய சொந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ணும் பொழுது நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், மைண்டில் உள்ள கெட்ட விஷயங்கள் வெளியில் போகும். நம்ம வந்து ரிலாக்ஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயுமே கிளியராக இருப்போம். நம்ம சந்தோஷமாக, ஹாப்பினஸ்ஸாக, முகத்தில் ஒரு நல்ல க்ளோ அப்படியெல்லாம் கிடைக்கும் இந்த மெடிடேஷன்னால். ஸோ நம்ம மெடிடேஷனை வந்து ஒரு 1/2 an hour நம்ம வந்து செய்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செய்கிறோம். ப்ரஷ் பண்ணுறோம், நம்ம வாஷ் எடுக்கிறோம், ட்ரெஸ்ஸை வந்து வாஷ் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு 1 hour கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுவோம். சில நேரம் 1/2 an hour to 1 hour spend பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய மனசுக்காக நம்ம ஒரு 1/2 an hour spend பண்ணால் அதனால நம்ம ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்னா அது வந்து நமக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம 1/2 an hour மெடிடேஷனுக்காக நம்ம டெய்லி நம்மளை செலுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகா. யோகா வந்து நம்ம வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் யோகானாலே கஷ்டமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து வெயிட் கெயின் ஆகியிருந்தனால நம்ம யோகாலாம் செஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவோமோ அப்படிங்கும்பொழுது நான் வந்து யூடியூப்பில் கொஞ்சம் பார்த்தேன். டெய்லி வந்து ஒரு யோகா வீடியோஸ் பார்த்து பார்த்து இருக்கும்பொழுது எனக்கே அதை பார்த்தோன்னா நம்மளும் செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லும். இது இப்படி தான் யோகா நம்ம செய்யும் பொழுது நிறைய டைஜஷன் ப்ராப்ளம், யூட்ரஸில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால், மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ப்ரீ மெனோபாஸில் இருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள், பிசிஓடியில் இருக்க, அது மட்டும் இல்லாமல் வெயிட் கெயின் ஆகி இருக்கிறவங்க, அந்த மாதிரியானவங்கெல்லாம் அந்த யோகாவை செய்யும் பொழுது ரொம்பவே உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குது. ஸோ அதனால நம்ம டெய்லி வந்து ஏதாவது ஒரு யோகாவை நம்ம வந்து பார்த்து செய்யும் பொழுது அது வந்து நமக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யோகா அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த ஒரு என்ன சொல்கிறது, எல்லா ஸ்ட்ரெஸ் ரிலீஃபும் ஆகும், வெயிட் கெயினாக இருக்கவங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்பவே மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மெடிடேஷன் அண்ட் யோகா டெய்லி நம்ம half an hour half an hour, அதாவது 1 hour அந்த 24 ஹவர்ஸில் எப்படி சரி நமக்காக நம்ம ஒதுக்கிக்கணும். அப்போ நான் அந்த யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு யோகா வீடியோஸ் பார்க்கும் பொழுது டெய்லி ஒவ்வொரு யோகா நான் வந்து என்னால் அதாவது நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு 3 ஹவர்ஸ் நம்ம எம்டி ஸ்டொமக்குக்கு பிறகு தான் அந்த யோகாவை நம்ம செய்யணும். அப்படி இல்லாட்டி லஞ்சுக்கு பிறகு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு பிறகு 3 to 4 hours நம்ம ஃப்ரீயாக, அதாவது ஸ்டொமக்கை ஃப்ரீயாக வச்சுட்டு தான் நம்ம யோகாவை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ அதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணும் பொழுது எனக்கு மைண்ட் இப்போ ரொம்பவே ரிலாக்ஸாக சுறுசுறுப்பாக இருக்குது. ஸோ நான் இப்போ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது போக எனக்கு தையலில் இன்ட்ரெஸ்ட், அது போக எனக்கு தையலும் நான் செஞ்சுக்குவேன். ஸோ இதுகளெல்லாம் நம்ம செய்யும் பொழுது மைண்டும் ரிலீஸாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவையில்லாத எண்ணங்கள் மனசில் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து நமக்காக டெய்லி நைட் படுத்துட்டு நமக்காக நம்ம இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி பார்க்கும் பொழுது அப்போ தான் நமக்கு தெரியும் நம்ம லைஃப்பில் நம்ம எந்த அளவில் நமக்கு நேரத்தை ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு. நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்கி நம்ம எல்லாம் செய்யும் பொழுது யோகா, மெடிடேஷன், அது போக நமக்கு தேவையான ஏதாவது ஒரு ஹாபீஸ் எடுத்துக்கிட்டு அதையும் செய்யும் பொழுது நம்ம லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோடய அனுபவத்தை நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி போடணும்னு ஆசை தான், நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.